எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அரசியல் படுத்துவோம்ல ADMK வோட வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். 1972 MGR அவர்கள் டிஎம்கேலேருந்து நீக்கப்படுறாரு. நீக்கப்பட்டப்போ வந்து பார்த்திங்கன்னா ADMK வை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் 1976 வரைக்கும் பொதுமக்களை சந்திச்சுட்டே இருக்கார். கண்டினியூஸாக பொதுமக்களை சந்தித்து ஆதரவு திரட்டிகிட்டே இருக்கார். 72ல் கட்சி ஆரம்பித்தவர் 1977ல் வந்து பார்த்திங்கன்னா தமிழக சட்டமன்றத்தோட தலைவர் முதலமைச்சராக வந்து பதவியேற்கிறார் 1977ல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1980ல் மறுபடியும் வந்து மீண்டும் முதலமைச்சராக இரண்டாவது டைம் முதலமைச்சராகிறாரு. அதுக்கப்புறம் 1984ல் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் அமெரிக்காவில் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். ஆனால் அப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா முதலமைச்சராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அது ஒரு மிகப்பெரிய சாதனை. அது எலெக்ஷன் இது பிரச்சாரம் பண்ணல, எதுவுமே பண்ணல, ஆனாலும் முதலமைச்சர் ஆகிறார். இதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா 1982ல் Jayalalitha அவர்கள் வந்து ADMK ல ஜாயின் பண்ணுறாங்க. அஃபீஷியலாக ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ADMK ல ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. வேரியஸ் நிறையா கட்டங்களாக வந்து அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொள்கை பரப்பு செயலாளரை வந்து அவங்க நியமிக்கப்படுறாங்க MGR ஆல். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா 1987ல் வந்து MGR அவர்கள் மரணம் அடைகிறார். MGR அவர்கள் இறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ADMK ரெண்டாக பிரிஞ்சிருது. Jayalalitha அப்பத்துலேருந்து கண்டினியூஸாக அவமானப்படுத்தப்படுறாங்க எல்லா இடத்துனாலையும். Jayalalitha வை மேலே வரக்கூடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ விதவிதமான டார்ச்சர்லாம் பண்ணாங்க. ஆனாலும் கட்சிக்காரங்க எல்லாத்தோட நம்பிக்கையில் 1989ல் ADMK வை மீட் எடுக்கிறாங்க. மீட் எடுத்து இதில் எதிர்கட்சி தலைவராக வந்து அவங்க முதல் முறையாக வந்து பதவியேற்கிறாங்க. அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ தான் உண்மையான ஒரு நெருப்பாட்டில் நீந்தின அனுபவம் அவங்களுக்கு வந்திருக்கும். அந்த அளவுக்கு அவங்க வந்து அப்போ தான் வந்து உண்மையான ஒரு பரீட்சையை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. மிக கொடூரமாக வந்து அவங்க நடத்தப்பட்டாங்க சட்டமன்றத்தில். அந்த ஒரு சம்பவம் தான் வந்து மிகப்பெரிய திருப்புமுனையை வந்து Jayalalitha அவர்கள் வாழ்க்கையில் வந்து அமைஞ்சது. அந்த ஒரு இன்சிடென்ட்னால தான் அவங்க அப்போ சபதம் எடுத்துட்டாங்க, நான் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் தான் அந்த சட்டமன்றத்துக்குள்ளே வருவேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே 1991ஆம் ஆண்டு முதலமைச்சரை வந்து முதன் முறையாக வந்து பதவியேற்றாங்க சட்டமன்றத்தில். அது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. அதுக்கப்புறம் 1996ல் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே ஆட்சி அமைச்சது. அதுக்கப்புறம் 2001ல் ADMK வந்து மீண்டும் ஆட்சி அமைச்சது. அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா தேசிய தலைவர் எல்லாத்தோடையும் ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையை வந்து அவங்க தேடி கொடுத்தது Jayalalitha அவர்களுக்கு. எல்லாத்தோடையும் மரியாதையை நடந்துக்கிட்டாங்க. எல்லாரும் இவங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்க. எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் Jayalalitha அவர்கள் வீடு தேடி வந்து சந்திச்சாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவராக ஒரு இரும்பு மனுஷன் வந்து டெவலப் ஆனாங்க இந்த பீரியடில். 2011ல் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து முதலமைச்சராக மூன்றாவது முறையை வந்து முதலமைச்சரானாங்க. 2016ல் ADMK கண்டினியூஸாக செகண்ட் டைமில் வந்து ஆட்சி பொறுப்பு கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்து 2016ல் இறந்தாங்க.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவமானது வந்து Jayalalitha அவர்களோட இறப்பு மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கட்சி எந்த அளவுக்கு இராணுவ கட்டுப்பாடோட கொண்டு வந்தாங்களோ அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டாக நடந்தது எல்லா விஷயமுமே. சசிகலா அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு விரும்பினாங்க, ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆகணும்னு விரும்பினாங்க, EPS, அந்த மாதிரி 3 பேர்த்துக்குள்ளேயும் நிறைய பிரச்சனையாகி கட்சி வந்து நாலாக பிரிஞ்சிருச்சு. சசிகலா அவர்கள் ஒரு டீமாகவும், ஓபிஎஸ் அவர்கள் ஒரு தனி அணியாகவும், டிடிவி தினகரன் ஒரு தனி அணியாகவும், எடப்பாடி அவர்கள் வந்து ADMK வந்து நான் வந்து இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துக்கிட்டாங்க ஃபுல் கண்ட்ரோல். 4 கட்சியாக 4 பகுதியாக வந்து பிரிஞ்சுது அந்த ADMK. அப்போ தான் Jayalalitha அவர்களோட அருமை எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது. எவ்வளோ இராணுவ கட்டுப்பாடோடு வச்சுருந்தாங்க, எப்படி இருந்த கட்சி இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் EPS அவர்கள் தான் வந்து கட்சியின் பொதுச் செயலாளராகி இப்போ நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் EPS அவர்கள் வந்து அந்தளவுக்கு பெரிய அளவில் ஒரு வெற்றி பெற முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு கட்சியை வந்து கட்டமைச்சிட்டு இருந்தாலும் அவருக்கு அந்த வெற்றிங்கிறது வந்து கொஞ்சம் கடினமானதாக இருக்குது. அவங்க 2026 எலெக்ஷன் இப்போ சந்திக்க போகிறாங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே அரசியல் படுத்துவோம் டீம் சார்பாக அவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் முதலமைச்சர் ஆவீங்க ஒரு நாள்.